அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 5 தனிப்பாடல்கள் தலைப்பில் கம்பரின் பாடல்களோட 7வது பகுதியான கடைசி பகுதியை இன்றைய காணொலியில் பார்க்கலாம். 61லிருந்து 68 வரையிலான பாடல்களை இன்றைய காணொலியில் நம்ம பார்க்கலாம். அம்பிகாபதி இறந்ததை பற்றி கம்பர் பாடியது. அம்பிகாபதி கதையை தான் நம்ம கடந்த காணொலி வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ அம்பிகாபதி கொலை செய்யப்பட்டான். அந்த இறந்த துயர் தாங்காமல் கம்பர் பாடின பாடல் தானே இந்த பாடல். பரப்போத ஞாலம் ஒரு தம்பி ஆள பனிமதியம் துறப்போன் ஒரு தம்பி பின்வர தானும் துணைவியுடன் வரப்போன மைந்தர்க்கு தாதை பொறாதுயிர் மாய்ந்தனென சுரப்போன் என எனக்கிங்கு இணை யார் உவமை உரைப்பதற்கே அப்படிங்கிறார். பரப்பு ஓது ஞாழம் விரிந்த கடல் புடை சூழ்ந்த நில உலகத்தை ஒரு தம்பி ஆள ஒப்பற்ற தம்பியாகிய பரதன் ஆட்சி செய்யவும், பனிமதியம் துறப்போன் ஒரு தம்பி பின்வர தன்மையுடைய, தன்மைனா குளிர்ச்சி, குளிர்ச்சியான தன்மையுடைய சந்திரனை போன்ற தோற்றத்தை உடைய தம்பியாகிய லக்குவணன் தன் பின்னால் வரவும், தானும் துணைவியுடன் தான் தன் தேவியாகிய சீதையோடு வரப்போன மைந்தருக்கு 14 வருடம் காடு சென்று மீள கருதிய வீரருக்கு ராம லக்வண சீதைக்காக யார் காத்துட்ருக்கா? தசரதன் காத்துட்ருக்கான். ஆனால் 14 வருடம் அவனால் காத்திருக்க முடியலை. தாதை பொறாது உயிர் மாய்ந்தனன், தகப்பனாகிய தசரதன் மகன் போய் வருமளவும் பொறுத்தீராது இறந்து போனான். நெஞ்சிறப்போ மன வலிமையினாலே நான் இரவாமல் இருப்பது இங்கு இனி யார் உவமை உரைப்பதற்கு, நீ கடின சிந்தையில் எனக்கு ஒப்பானவர் யாரை கூற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். தன்னை தசரதனோட ஒப்பிட்டுக்கிறார். தசரதன் ரொம்ப இலகிய மனம் கொண்டவன். அதனால தான் அந்த பிரிவு துயரை அவனால் தாங்க முடியலை. ராமன் மீண்டு வருவதற்குள் தசரதன் இறந்து போகிறான். ஆனால் என்னுடைய மனம் எவ்வளவு கடினமான மனம் தெரியுமா? அம்பிகாபதி இறந்தே போயிட்டான், ஆனால் நான் இன்னும் இறக்காமல் இருக்கேன். அப்போ எனது மனம் எவ்வளவு கடினமான மனம். எனது கடினமான மனம் யாருக்காவது இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் யாரையுமே ஒப்புமை காட்ட முடியாது. அந்த மனம் எனக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கம்பர் வந்து வருத்தத்தோட உச்சத்தில் இந்த பாடலை பாடின மாதிரி தான் எழுதியிருக்கிறாங்க. அடுத்த பாடல். ஒரு நாள் இரவு சேரன் நகர்ச்சோதனை வரும்போது காளி கோவிலில் ஒருவன் சந்தனம் அரைத்ததை கண்ட ஒரு பேய் அச்சந்தனத்தை தீண்ட அவன் அப்பேயின் கையை கத்தியால் வெட்டக்கண்ட சேர மன்னன் கம்பர் வீடடைந்து கதவை தட்டிய போது காளி கோவிலில் நடந்ததை நேரில் கண்டார் போல அம்பிகாபதியும் கம்பரும் பாடியது அப்படிங்கிறாங்க. பாடல் பாருங்களேன்.
கரைக்கு வடக்கிருங்கான் காளிகால் அம்மை கரைத்து வழிசாந்தை தொட்ட பேய் உரைத்தும் மறைக்க வறியாதவன் பேயின் கையை குறைக்குமாங் கூன் கத்தி கொண்டு. கரைக்கு வடக்கு இருக்கும் காளிகால் அம்மைக்கு, ஆற்றின் வடபாகத்தில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய காளியாகிய அம்மைக்கு அரைத்து வழிச்சாந்தை, அரைத்த போது சந்தனத்தை அரைத்த போது கல்லிலிருந்து மிகுந்த வலிந்த சந்தனத்தை தொட்ட பேய் உரைக்கும், கையினால் தொட்ட பேயானது தான் பேயென்று தெரிவித்தும் மறைக்க அறியாதவன், அப்பேய்க்கு மறைவாக சந்தனத்தை வைக்க அறியாதவன் கூன்கத்தி கொண்டு பேயின் கையை குறைக்குமாம், வளைந்த கத்தியினால் பேயின் கையை வெட்டுவான் அப்படின்றது இந்த பாடலோட பொருள். 63வது பாடல் வேளாளரை புகழ்ந்து பாடியதான். கால புயனிகர் காராளர் தம்மை கடலொடுத்த தாள குலமங்கை பெற்றதனார் சதா காலமுமால் கோலத்தை திருமுகத்தாலே முகந்தனன் கூடலிலே சூழ கரப்படையான் யான் தலைமீது சுமந்தனனே அப்படிங்கிறார். கால புயல் நிகர் காராளர் தம்மை அப்படிங்கிறான். உரிய காலத்தில் மழை பொழிகின்ற மேகத்திற்கு சமமானவர்கள் வேளாளர்கள். கடல் உளுத்த தாள குலமங்கை பெற்றதனால் சமுத்திரமாகிய உடையை தரித்த மேன்மையான நிலமகள் தோற்றுவித்தமையால் தலைக்காலம் ஆதி ஊழியில் மால் பெருமாள் கோல திருமுகத்தாலே முகந்தனன் தன் வராக திரு மேனியின் முகத்தில் உள்ள கோட்டினால் கடலில் நின்று தூக்கி எடுத்தார் இந்த நில உலகை. கூடலிலே திரு ஆலவாய்ப்பதியில் சூழ நாப்படையான் சூலாயுதத்தை தரித்த கடவுள் தலை மீது சுமந்தனன். பிட்டுக்கு மண் சுமந்த போது தனது சிரத்தின் மேல் தாங்கினான். அந்த மண் தான் வந்து இந்த வேளாளர் கைக்கு வந்தோட விளைநிலமாக மாறிப்போச்சு அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் கம்பர் பாடுறார். 64வது பாடல். கம்பரிடத்தில் பாடல் கேட்க விரும்பிய ஒரு கைக்கோலன் மனைவி தன் புருஷனை ஒளித்து வைத்து கம்பரை தன்னிடம் வரும்படி செய்தனள். கம்பர் வீட்டில் வர அவள் புருஷன் கம்பரை அடிக்க வந்தபோது பாடியது. மைக்கிணையான விழிக்கணை கொண்டு மருட்டி இருட்டறையில் பொய்க்களவாக புகுந்ததும் உண்டு புணர்ந்ததும் இல்லையடா. கைக்கிசைவான குறுந்தடி கொண்டு கழுத்தை நெரிக்க வரும் கைக்களவா என்ற கையடா நின்றாட மடா விடடா. பாடல் வந்து ரொம்ப கடைசி வரி வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. மைக்கு இணையான விழிக்கணை கொண்டு மருட்டி மை போன்ற கருங்கண்ணாகி அம்பினால் மயக்கி இருட்டறையில் பொய்க்களவாக புகுந்ததும் உண்டு. இருள் நிறைந்த வீட்டில் வேடிக்கையான தந்திரத்தால் வந்தது உண்மைதான். நான் வந்தது என்னவோ உண்மைதான். புணர்ந்ததும் இல்லையடா, நான் அவளை சேர்ந்ததில்லை. கைக்கு இசைவான குறும் தடி கொண்டு கழுத்தை நெரிக்க வரும் கைக்களவா, உன் கைக்கேற்ற குறுகிய கோலினால் என் கழுத்தை நெரித்து கொள்ள வரும் செங்குந்தனே.
என் தங்கையடா, உன் மனைவி எனக்கு தங்கையாவாள், நின் தாரமடா, அவள் எப்போதும் உனக்கு மனைவி, உனக்கு மட்டுமே மனைவியடா, விடடா என்னை விட்டு விடடா அப்படின்னு சொல்லி தான் இந்த பாடலை கம்பர் பாடுறார். கைக்களவா என் தங்கையடா நின் தாரமடா விடடா அப்படிங்கிறது அந்த கடைசி வரி. நம்ம படிக்க சிரமப்பட்டோம் இல்லைங்களா, அந்த வரியோட பொருள் இதுதான். 65வது பாடல் வளையன் வீட்டிலும் அவர்கள் முன் கூறியவாறே செய்தபோது பாடியது. இருளை இருள் விளங்கி எவ்விடமும் தோன்றா திருவிழியும் கோள்வழியே செல்ல வருமெல்லை வந்ததுண்டு சேர்ந்ததில்லை மாலே அல்லாமலே அந்த மனை உந்தன் மனையே அப்படிங்கிறான். அதே மாதிரி தான் அங்கே அவன் மனைவியோட வந்து மனைவியை தங்கைன்னு சொன்னான் இல்லையா, நான் சும்மா வந்தது என்னமோ உண்மைதான், ஆனால் அவளை வந்து நான் புணரலை அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரியே தான் அதே பொருளை தான் இந்த பாடலையும் பாடுறாங்க. இருளை இருள் விளங்கி எல்லோர் எவ்விடமும் தோன்றாது பேருருள் நிறைந்த எத்திசையும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்க இருவிழியும் கோல்வழியே செல்ல இரண்டு கண்களும் வழிகாட்டுகின்ற கைத்தடியை பின்பற்றவும் வரும் அல்லில் ஏற்பட்ட ராத்திரியில் வந்தது உண்டு. நான் உன் வீட்டிற்கு இரவு நேரத்தில் போனது உண்டு, இல்லைன்னு சொல்லலை. மாலே அல்லாமல் விருப்பம் வைத்ததொழிய சேர்ந்தது இல்லை. நான் விரும்பினே ஒழிய உன் மனைவியோடு நான் இணையலை. அந்த அம்மனை, அந்த அம்மணி உந்தன் மனைவியே உன் தாரமே ஆவாள், அவள் எனக்கு மனைவி ஆக முடியாது அப்படிங்கிறார் கம்பர். 66வது பாடல். அம்பிகாபதியை அரசன் கொன்றான் என்னும் பகையை கொண்டிருந்த கம்பர் ஒரு நாள் அரசன் மகனை யானை துரத்த அதற்கஞ்சிய மன்னன் மகன் கம்பன் வீட்டுக்குள் புக கம்பர் அரசன் புதல்வனை எழுத்தாணியார் குத்தி கொல்ல தன் மகனை கம்பன் கொன்றான் என்ற அரசர் கம்பர் மேல் அம்பு விட்டு கொன்றபோது பாடியது. இது வந்து இந்த பழிக்கு பழி வாங்குற மாதிரி எழுதின பாடல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கம்பரை வந்து சோழ அரசன் அம்பு விட்டு கொன்றான் அப்படிங்கிற செய்தியே நமக்கு புதிய செய்தியாக இருக்குது இல்லையா? பாடல் பாருங்களேன். வில்லம்பு சொல்லம்பு மேதினியில் இரண்டுண்டு, வில்லம்பிற் சொல்லம்பே மேல் அதிகம், வில்லம்பு பட்டதடா வெல்மார்பிற் பார்வேந்தா நின் குலத்தை சுட்டதடா வெண்வாயிற் சொல் அப்படிங்கிறான். பார்வேந்தா பெரிய மன்னனே, வில்லம்பு சொல்லம்பு மேதினியில் இரண்டுண்டு, பூமியில் வில்லிருந்து விடும் கணை சொல்லாகிய பானம் என்று அம்பு இருவகைப்படும். வில்லம்பில் சொல்லம்பே மேலதிகம், வில்லம்பை பார்க்கிலும் சொல்லம்பே பெரிதும் கடுமையானது. வில்லம்பு பட்டதடா என் மார்பில், வில்லிலிருந்து நீ விட்ட பானம் எனது மார்பில் பாய்ந்தது. என் வாயில் சொல், யான் சொன்ன வார்த்தையானது என் குலத்தை சுட்டதடா, உன் குடியையே அழித்துவிடும். அதனால தான் சொன்னேன் வில்லை காட்டிலும் சொல் கொடியது அப்படின்னு கம்பர் பாடுறார். 67வது பாடல் கம்பன் வீட்டு வேலைக்காரி பாடியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நெற்படி விளை கழனி புடைசூழ் நென்மணிவாள் தச்சன் கற்படி பனைத்தோளான் பெயரோ கங்கண கனகனவன் விற்படி வானுதலான் மனைவி மின்மினி மினிமினி சொற்படி வேலை செய்யும் அவளோ துந்துயி துரிதிரி அப்படிங்கிறார். நெற்படி விளை கழனி நெற்பயிர்கள் மேலும் கீழுமாக பல வகையாக பயிரிடப்பட்டு வளர்கின்ற பயிர்கள். புடைசூழ் நெல்மலி வாழ் தச்சன் பக்கமெங்கும் சுற்றியுள்ள நெல்மணி என்னும் பதியிற்குடி வாழுகின்ற தச்சன். கல்படி பனைத்தோளான் கல்லை போன்ற வலிமையான தோள்களை உடையவன். பெயரோ அவன் நாமம் யாதென்றால் கங்கண கனகனவன். விற்படி வாழ் நுதலால் மனைவி வில்லை போன்ற வடிவுடைய பிரகாசமான நெற்றியை உடையவளாகிய அவள் இல்லாளின் பெயராவது மின்மினி மினிமினிமி. சொற்படி வேலை செய்யும் அவளோ அவ்வில்லாளனின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் வேலைக்காரியின் பெயர் துந்துமி துரிதிரிதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் கணவனோட பெயர், மனைவியோட பெயர், அவங்க வீட்டு வேலைக்காரி பெயர் வரைக்கும் இந்த பாடலில் கம்பர் குறிப்பிடுறார். இப்பாடலும் அவ்வேலைக்காரி அம்பல சோமாசி வித்தனை பார்த்து பாடியது அப்படிங்கிறாங்க. வட்ட மதிபோல் இருக்கும் மன்னி கொடிதாவும் கொட்டுவார் கையினின்று கூத்தாடும் சுட்டால் அரகரா வெண்ணுமே அம்பல சோமாசி ஒரு நாள் விட்டேன் நீதுரை அப்படிங்கிறாங்க. அம்பல சோமாசி, அம்பல சோமாசி என்னும் பெயருடைய கல்விமானே, வட்ட மதி போலிருக்கும் வட்டமான திங்களை போலிருக்கும் வள்ளி கொடித்தாவும் தீயின் உச்சியை கடந்து செல்லும் கொட்டுவார் கையில் நின்று கூத்தாடும் அதை தடுப்பவர்களுடைய கைகளில் நின்று ஒட்டி அசையும் சுட்டால் அரகரா என்னும் வேக வைத்தால் அரகரா என்று சொல்லியபடி தரிப்பதற்கு உதவும் ஈது உரையது யாதென்று சொல்வாயாக. ஒரு நாள் விட்டேன், அதை சொல்வதற்கு ஒரு நாளனவும் யோசிக்க இடம் கொடுக்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு விடுகதை அமைப்பில் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு பதில் சொல்கிறதுக்கு நீ ஒரு நாள் பொழுதை எடுத்துக்கோ, சரியான பதிலை எனக்கு சொல்லு அப்படிங்கிறப்பாங்களே இந்த பாடலை கம்பர் எழுதியிருக்கிறதா சொல்கிறாங்க. இத்துடன் இந்த காணொலி நிறைவடைகிறது. இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.